இப்போ வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு vlog என்னென்னா, நான் இப்போ ஊருக்கு வந்திருக்கேன். ஒரு மஞ்சப்பை இருக்குது. இதை பார்த்த உடனே என்னடா இதில் இருக்குது அப்படின்னு எனக்கும் ஃபஸ்ட்டு அப்படி தான் தோணுச்சு. இப்போ உங்களுக்கும் தோணும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது என்னன்னு காமிச்சிடுறோம். ஆக்சுவலாக வந்து வீட்டில் வந்து ஒரு பர்ச்சேசிங் போயிட்டு வந்தாங்க. என்ன பர்ச்சேசிங்னு இப்போ காட்டுவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா, குரூப் சேலைகள்லாம் சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குரூப் சேலைன்னா இந்த கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் ஒன்றா கட்டிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி குரூப் சேலைங்க. அதை காட்டுமா என்னென்னு அப்படியே. இந்தா இதை பற்றி சொல்லு, என்னென்ன இது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் சொல்லு அப்படியே நீ.
நாங்கள் வருஷம் வருஷம் காவடிக்கு போவோம் எங்கள் ஊர்லேருந்து.
சரி,
அது வருஷத்தில் ஒரு நாள் வருஷத்தை காவடின்னா தீர்த்த காவடி.
காவடினா என்ன ஃபஸ்ட்டு அதை சொல்லு ஃபஸ்ட்டு. சேலை அப்புறம் காட்டலாம். ம் ம்
கொடுமுடியில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து பழனி மலை முருகன் கோயிலுக்கு.
பொறுமையாக சொல்லுமா, வீடியோ ஓடிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுமுடின்னு ஒரு ஏரியா இருக்குது, ஓகே.
கொடுமுடியன்னு, ஆமாம், கொடுமுடின்னு ஒரு ஊர் இருக்குது.
காவடினா? ஆ ஆ
அந்த ஊரில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து ஒரு நாள் தங்கி இருந்து, எங்கள் ஊரில் தங்கி இருந்து மறுநாள் பழனி மலைக்கு எங்கள் ஊர்லேருந்து நடந்து போய் முருகனுக்கு தீர்த்தம் விட்டுட்டு வருவோம்.
ஆ சரி, ஓகே. ம்
அதுக்காக அந்த குரூப் சேலையை எடுத்துருக்குறோம்.
சரி.
எப்போவுமே நாங்கள் கலர் கலராக சேலை கட்டிட்டு போவோம்.
எப்போன்னா எத்தனை வருஷமாக போகிறீங்க காவடிலாம்?
ஏன்னா நாங்கள் இந்த பாரம்பரியம் ஒரு 25-30 வருஷமாக போயிட்டே இருக்கிறோம்.
சரி.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுத்திருப்பாங்க.
ஆ
இப்போ எல்லோரும் சேர்ந்து வேண்டாம் குரூப்பாக சேலை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
அதனால் நாங்கள் சேலை குரூப்பாக சேலை எடுத்து எல்லோரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணி போனால் நல்லாயிருக்கு.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காவடின்னா நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த வடிவேல்லாம் வந்து அந்த என்ன சொல்கிறது, கழுத்தில் ஒரு இது வச்சுட்டு இந்த மயில் தொகையெல்லாம் வச்சுட்டு போவாங்களே, அந்த மாதிரியும் காவடிகள் வரும்.
காவடி தீர்த்தம்.
பாத யாத்திரை போவாங்க, அது தெரியும், அந்த மாதிரியெல்லாம் காவடி இருக்கும்.
இது தீர்த்த காவடி,
இது வந்து தீர்த்த காவடி. தீர்த்த காவடினா இப்போ நம்ம ஒரு ஊரில் இருப்போம், இன்னொரு ஊருக்கு போய் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் ராமேஸ்வரம் போவாங்க, இப்போ இந்த கொடுமுடி இல்லை காவிரி ஆறு, இந்த மாதிரி புனித ஸ்தலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் அந்த ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை கோயிலில் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் போய் நம்ம வேண்டி இருக்கிற கடவுளுக்கு போய் அதை வந்து ஊற்றுவாங்க. இப்போ நாங்கள் கொடுமுடிங்கிறது வந்து ஒரு ஊர் இருக்குது. கொடுமுடிங்கிறது இப்போ ஈரோடு பக்கத்தில் தானே இருக்குது.
ஈரோடு பக்கத்தில்.
ஸோ அங்கே போயிட்டு வருவாங்க. சரி சொல்லு, அடுத்து என்னன்னு சொல்லுமா. இப்போ அடுத்து எப்போ போகிறீங்க? இந்த வாட்டி எத்தனை பேர் போகிறீங்க?
இந்த வாட்டி ஒரு 50 பேர் போகிறோம். நாங்கள் ஒரு பஸ்ஸு பிடிச்சி 50 பேர் சேர்ந்து போவோம்.
ஆ
மேலதாளத்தோடு போவோம்.
சரி.
போய் காலையில் போய் ஆற்றுல குளிச்சுட்டு தீர்த்த காவடி கலசம் கட்டி கொண்டு வந்து கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டு வச்சுட்டு
ம் ம் மைக் நான் பிடிச்சிக்கிறேன், சேலையில் அப்படியே காமிச்சிட்டே பேசு. ஆ இப்போ நீ நிறைய எடுக்கிற நீங்கள், அப்புறம் ஒன்று தான் இருக்குது, ஒரு பீஸ் தான் இருக்குது.
காலையிலேயே எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி, இப்போ உன்னோடது வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், என்னோடது என் தங்கச்சி இது 2 பேர்த்துக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம் வீட்டில்.
ஆ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா?
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
இப்போ எல்லோரும் சேர்ந்து பச்சை கலர் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், எல்லோரும் சேர்ந்து பச்சை கலரில் எடுத்துருக்குறோம்.
அப்புறம் இங்கே ஒன்று ப்ளூ கலர் இருக்குது, இது யாருது?
அது ஒருத்தர் ஒரு பெரியம்மா வந்து எனக்கு ஒரு சேலை எக்ஸ்ட்ரா வேணும் வேறு கலரில் அப்படின்னு கேட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்காக அந்த சேலை எடுத்திருக்கு.
ஆ
நாங்கள் அங்கேருந்து தீர்த்த காவடி கட்டிட்டு வந்து கொடுமுடியில் மதிய சாப்பாடு சாப்பிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டு திரும்பி சாயங்காலம் கிளம்புவோம்.
ஆ ஆ. எங்கேருந்து?
கொடுமுடியிலேருந்து கிளம்புவோம்.
ஆ.
கிளம்பி எங்கள் சொந்த ஊருக்கு வந்துடுவோம்.
சரி.
எங்கள் சொந்த ஊருக்கு வந்து நைட்டு ஒரு தங்கல்.
ஆ.
அப்போ வந்து தங்கும்போது நைட்டு சாப்பிட முடியாது.
ஆ.
அதனால் சுண்டல் பொரி டீ இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ.
சாப்பிட்டு மறுநாள் காலையில் டிஃபனு, மதிய சாப்பாடு, நைட்டு தங்கியிருந்து 2 நாள், ஒரு 2 நாள் எங்கள் ஊரில் தங்கிடுவோம்.
ஆ. சரி. ம். ம். ஓகே.
தங்கியிருந்து மறுநாள் காலையில், மூணாவது நாள் காலையில் எங்கள் ஊர்லேருந்து நடந்து பாத யாத்திரை போகிற மாதிரி போய் தீர்த்த காவடி கொண்டுட்டு போய்.
ம். ம். சரி, ஓகே. அது காவடி பற்றி இன்னொரு வீடியோவில் அடுத்து சொல்கிறேன், அதை கேளுங்க நீங்கள்.
ஆமாம். ம்.
அது ரொம்ப பெரிய டாபிக், அது ஸோ உடனே சொல்ல முடியாது.
ஆமாம்.
இப்போ இந்த சேலை பற்றி மட்டும் சொல்கிறோம். என்னென்னா, இந்த சேலை எவ்வளோக்கு எடுத்த, இதெல்லாம் நார்மல் தானே?
நார்மல் சேலை தான் சும்மா.
ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு கலர் கலராக வேறு வேறு ட்ரெஸ்ஸில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா, சரி ஒரே இந்த கொஞ்ச நாளாக, இது எத்தனை வருஷமாக இந்த மாதிரி ஒரே கலரில் போகிறீங்க?
இப்போ ஒரு 10 வருஷமாக ஒரே கலரில் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம்.
ஓகே. ஒன்றா போனால் ஒரு தனியாக எல்லோரும் வந்துட்டு பாரு ஒரு கேங்காக வர்றாங்கன்னு பார்ப்பாங்க, அப்புறம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு தனி சந்தோஷம். இப்போ என்னென்னா, இவங்க மட்டும் இல்லை, வேறு வேறு ஊர்லேருந்து வர்றவங்க வேறு வேறு சாரீலாம் கட்டிகிட்டு வருவாங்க, வேறு வேறு கலர்லலாம் எடுத்துப்பாங்க. இப்போது ஜென்ஸ் வர்றாங்கன்னா அவங்க ஒரே மாதிரி டீ ஷர்ட்டு இல்லை ஒரே மாதிரி ஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டு வருவாங்க. இதுதான் வந்து இப்போது நம்ம ஊரில் இருக்க அந்த ஒரு காவடியோட மெத்தடுங்க. சொல்லு வேறு ஏதாவது அடுத்து வேறு என்னன்னு தெரிலங்கிறாங்க. ஓகே, இப்போதைக்கு நாங்கள் ரொம்ப வந்து படப்படன்னு நாங்கள் கிளம்புற அவசரத்தில் பேசிகிட்டு இருக்கிறோம்.
காவடி அங்கே கொண்டு போயிட்டு அப்புறம் சொல்லு.
இப்போதைக்கு இந்த சேலையை பற்றி சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த காவடின்னா என்ன அதை பற்றி சொல்கிறோம். இன்னும் வேறு வேறு வீடியோஸ்லாம் தொடர்ந்து வரும், நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. அதாவது இந்த வில்லேஜ் பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும், வில்லேஜ் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நம்ம சேனல்கள்லாம் தொடர்ந்து பாருங்கள். அப்புறம் இந்த கிராமத்தில் வாழ்க்கை எப்படி இருக்குது அதை பற்றி அதிகமாக கண்டென்ட் போடுவோம். நான் வந்து சென்னையில் இருக்கேன், அதை பற்றியும் கண்டென்ட்லாம் போடுவோம். ஸோ பாருங்கள், தொடர்ந்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு தேங்க்யூங்க.